கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதற்கான விடையை நம் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார். ஆகாயத்தின் மேலிருந்து ஆளே தெரியாமல் ஆட்டியும் வைப்பார். மனிதன் ஆட்டம் கொஞ்சம் அதிகமானால் அடக்கியும் வைப்பார். அவர்தான் கடவுள். பூலோகத்தில் வாழும்பொழுது புகழையும் கொடுப்பார். பின்னர் புகழுக்காக வாழும்பொழுது புரட்டியும் எடுப்பார். அவர்தான் கடவுள். பூவிலே தேனையும் வைப்பார். அங்கே தேனை வைத்ததை தேனீக்கும் சொல்வார். பின்னர் அந்த தேனடை இருப்பதை மனிதனுக்கும் சொல்வார். அவர்தான் கடவுள். கேட்கும் திறனை கூர்மையாக எலிக்கும் வைப்பார். அந்த எலியே கேட்க முடியாமல் நடக்கும் பாதங்களை பூனைக்கும் வைப்பார். அவர்தான் கடவுள். ஓடும் திறனை கூட்டுகின்ற கால்களை மானுக்கு கொடுப்பார். பின்னர் அந்த மானை பிடிக்கின்ற சக்தியை புலிக்கு கொடுப்பார். அவர்தான் கடவுள். அற்புதமாய் சிந்திக்கின்ற ஆறறிவையும் கொடுப்பார். அதை முழுவதும் பயன்படுத்தாத மனிதர்களையும் படைப்பார். அவர்தான் கடவுள். புரியாதவனுக்கு புதிராய் இருப்பார். தன்னை புரிந்தவனுக்கு அறிவாய் இருப்பார். அவர்தான் கடவுள். தவம் பல செய்தால் கேட்பதை கொடுப்பார். தறிகெட்டு நடந்தால் கொடுத்ததை பறிப்பார். அவர்தான் கடவுள். கடல் முழுவதும் தண்ணீரை வைப்பார். தாகம் எடுத்தால் தவிக்கவும் வைப்பார். அவர்தான் கடவுள். மாளிகையில் வாழ்பவன் ஆயுள் அற்பமாய் முடியும். சாலையோரம் வாழ்பவன் நூற்றாண்டு வாழ்வான். பின்னிருந்து இயக்குவார். அதுதான் கடவுள். தன்னை வெளியே தேடினால் விளையாட்டு காட்டுவார். உள்ளே தேடினால் ஓடி வந்து நிற்பார். அவர்தான் கடவுள். நன்றி, வணக்கம்.